என்ன மீடியா
தங்க விருதையும் பெற்றார். அந்த வகையிலே அவர் எத்தனை சுற்று நடந்ததோ அத்தனை சுற்றிலும் தங்க பதக்கங்களை வென்று இப்ப இறுதியாக இறுதி தெரிவுக்கு தயாராகி இருக்கின்றார். இந்த நிகழ்ச்சியிலே நாங்கள் அவரை பாராட்டாமல் இருக்க முடியாது. காரணம் என்னவென்றால், இலங்கையில் உள்ள அனைவரும் சேர்ந்து அவருக்கு வாக்களித்தால் மட்டும்தான் அவர் அந்த முதலிடத்துக்கு வர முடியும். இப்பொழுது அவருடைய தெரிவு எங்களுடைய கையிலே இருக்கிறது. ஆகவே இசைப்பிரியர்களாகிய நாங்கள், மொழியால் ஒன்றுபட்ட நாங்கள், மதத்தால் வேறுபட்டாலும் இன ஒற்றுமைக்காக தமிழினமென்று வாழ்கின்ற நாங்கள் இவருக்கு வாக்களித்து இவரை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். வெற்றி பெறச் செய்தால் மட்டும்தான் இவர் முதலாம் இடத்துக்கு வர முடியும். அவர் முதலாம் இடத்துக்கு வந்தால் இந்த நாட்டுக்கு பெருமை, இந்த நாட்டிலே உள்ள அனைவருக்கும் பெருமை என்பதை தாழ்மையுடன் கூறிக்கொள்கின்றேன்.
அழகாக பேசுகின்ற கிழக்கு மாகாணத்தில், இலங்கையினுடைய கிழக்கு மாகாணத்தினுடைய எங்களுடைய பிள்ளைகள் தமிழுக்கு சுவை சேர்த்தவர்கள், தமிழை அழகாக பேசுகின்றவர்கள், தமிழிலே அழகாக பாடக்கூடிய பண்புள்ளவர்கள். எனவே தமிழ் மொழியினுடைய கலாசாரம், அதனுடைய பாரம்பரியம், பண்பாடு, அதனுடைய அழகு சுவைகளுக்கு எப்பொழுதுமே உரம் சேர்த்து கொண்டிருக்கின்ற இந்த கிழக்கு மாகாணத்தின் மக்களிலே நிறைய திறமைசாலிகள் இருக்கிறார்கள். அந்த வகையில் முதல் முறையாக இன்று இந்தியாவிலே நடைபெற்ற இந்த ஜீ தமிழ் நிகழ்ச்சியில் Sabesan அவர்கள் ஒரு உன்னதமான இடத்திற்கு தெரிவாகி இருக்கிறார்கள். அது முதல் தரம் மாத்திரமல்ல, எங்களினுடைய அடையாளத்தை, இலங்கை தமிழ் பேசுகின்ற மக்களினுடைய கிழக்கு மாகாணத்தினுடைய இந்த அடையாளத்தை உலக தமிழர்களுக்கு அவர்கள் மத்தியிலே அவர் இன்று ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு நல்ல ஒரு நிலைமை எங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. இவரை போல் பலர் தமிழ் பேசுகின்ற மக்கள், பாடக்கூடியவர்கள், திறமையானவர்கள் எமது மண்ணிலே இருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த சபேசனுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொண்டு, அவர் இந்த போட்டியிலே முதலாவது இடத்திற்கு வர வேண்டும் என்று நாங்கள் எல்லோரும் பிரார்த்திக்கின்றோம்.
அவருக்கு நாங்கள் வாக்களிக்க வேண்டிய வழிமுறை இதுதான். +91 91 5291 5228, அதாவது சக 91 91 52 91 52 28 தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்கள் மிஸ்கோட் வழங்கினால் அது கணக்கில் சேர்த்துக் கொள்ளப்படும். அதிகமாக நாங்கள் மிஸ்கோட் வழங்கி மூன்றாவது ஃபைனலிஸ்டாக தெரிவு செய்யப்படுகிறார்கள். நான் நினைக்கிறேன் 5 பேர் இறுதிப் போட்டிக்கு தெரிவு செய்யப்படுவார்கள். 5 பேர்களிலிருந்து முதல் 3 வெற்றியாளர்களை அவர்கள் அடுத்தடுத்த வாரங்களிலே தெரிவு செய்ய காத்திருக்கிறது ஜீ தமிழ் Sarigamapa நிகழ்ச்சி. ஆகவே எதிர்காலத்திலே இடம்பெறுகின்ற அடுத்தடுத்த வாரங்களில் இடம்பெறுகின்ற இந்த சரிகமபாவினுடைய இறுதிப் போட்டியிலே.
இன்று உலகம் இசையால் ஒன்றுபட்டிருக்கின்றது. அந்த பெருமையை எங்களுக்கு ஜீ தமிழ் தந்திருக்கின்றது. இலங்கை திருநாட்டின் தங்கமகன் என்று வர்ணிக்கப்படுகின்ற எமது கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த விநாயகபுரம் கிராமத்தைச் சேர்ந்த Sabesan அவர்கள் இன்று இலங்கை வாழ் அனைத்து மக்களாலும் விரும்பப்படுகின்ற ஒருவராக, தெரிவு செய்யப்படுகின்ற ஒருவராக இருக்கின்றார். ஜீ தமிழ் நிகழ்வில் இறுதிச் சுற்றுக்கு தெரிவாகி இருக்கின்ற Sabesan அவர்களை நாங்கள் வெற்றியடை செய்வது தமிழர்கள், முஸ்லிம்கள், சிங்களவர் என்ற பேதம் இல்லாமல் இலங்கை மக்கள் அனைவரும் அவருக்கு வாக்களித்து அவருடைய வெற்றியை நாங்கள் உறுதிப்படுத்த வேண்டும். இன்று சிங்கள இளைஞர்கள் அழகாக தமிழ் பாடுகிறார்கள், அது எங்களுக்கு பெருமிதமாக இருக்கின்றது. அந்த வகையில் இசையால் இலங்கை மக்கள் முழுவதும் நாங்கள் ஒன்றிணைந்து எங்களுடைய தங்க மகனை வெற்றியடைய செய்ய வேண்டும்.